ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம். This is K two Paar YouTube channel. போன வீடியோவில் கால் திருடன் அரை திருடன் கதையை பார்த்தோம். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருங்க, அதை போய் பாருங்கள். அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ முக்கால் திருடன் முழு திருடன் கதையை பார்ப்போம்.
வாங்க முக்கால் திருடன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். முக்கால் திருடன் அவன் ஊர்லேருந்து கிளம்புறாரு. இப்போ இங்கே மந்திரி சொல்கிறாரு, எப்படியா இருந்தாலும் அந்த திருடன் நான் இன்னைக்கு பிடிச்சிருவேன் அப்படின்னு ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு, இன்னைக்கு நைட்டு போயிட்டு நகரவலம் போவேன், நான் பிடிப்பேன் அவங்கள அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. இப்போ அவங்க வீட்டில் என்ன பண்ணுறாரு மந்திரி, நான் வந்து நைட்டு நகர்வலம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. மந்திரியோட சேவகன்கிட்ட என்ன சொல்கிறாரு, நீங்கள் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு தோப்பு வீட்டுக்கு வந்துடுங்க, அங்கேருந்து நம்ம நைட்டு திருடன் பிடிக்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ அந்த சேவகன்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, கையில் வாள் வேலு அம்போட மந்திரி வீட்டுக்கு முன்னாடி பன்னெண்டு மணிக்கு போய் நிற்கிறாங்க. மந்திரி வருவாருன்னு பார்த்தா பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரையும் பார்க்குறாங்க, மந்திரியை காணோம், இன்னும் வரல அவர் வெளியில். இந்த முக்கால் திருடன் என்ன பண்ணுறான், மந்திரி போகிறதுக்குள்ளே மந்திரியோட அந்த தோப்பு வீட்டுக்குள்ளே போயிட்டு மறைஞ்சிருக்கிறான். மந்திரி அந்த வீட்டில் குளிக்க போகும்போது பாத்ரூம்லேயே வச்சு அவர் கட்டி போட்டுறான். இவங்க எல்லாம் பார்த்துட்டு ஒரு மணிக்கு மந்திரியோட அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க. இல்லை, பின்னாடி பக்கம் போய் பார்த்தா மந்திரி கட்டப்பட்டிருக்காரு. ஸோ அதுக்குள்ளே முக்கால் திருடன் அவர் வீட்டில் இருக்கிற எல்லா நகை கிகை விலையுயர்ந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கம்பியை மீட்டிடுறான். அவங்க ஊருக்கு போய் சேர்றான். இந்த விஷயம் மறாத நாள் காலையில் ராஜாவுக்கு தெரியுது. ராஜா ரொம்ப கோபமாயிடுறாரு. என்னடா இது, ஒரு ஒரு ஆளாக இந்த மாதிரி கட்டி போட்டு திருடிட்டு போகிறானே, யார் அவன், இன்றைக்கி அந்த திருடனை நானே பிடிக்கிறேன் இன்னைக்கு நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவே இன்னைக்கு நைட் திருடனை பிடிக்கிறதுக்கு கிளம்புறாரு. இதுக்குள்ளே இந்த முக்கால் திருடன் வீட்டுக்கு போகிறான். அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ கடைசியாக அந்த முழு திருடன்கிட்ட சொல்கிறாரு, பெரிய பையன்கிட்ட, டேய் இன்னைக்கு நைட்டு நீ தான் போகணும், ஒரு பெரிய சவால் காத்திருக்கு, இதில் மட்டும் நீ ஜெயிச்சு வந்தீங்கன்னா நீ தான் பெரிய ஆளு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ராஜாவும் இங்கேருந்து திருடனை பிடிக்கிறதுக்கு இன்னைக்கு கிளம்பணும்னு இப்போ பிளான் போடுறாங்க. நைட் ஆகுது. முக்கால் திருடன் அங்கே போனதுக்கப்புறம் முழு திருடன் அவங்க ஊர்லேருந்து கிளம்பி இந்த ஊருக்கு வர்றாரு. ராஜா அவரோட பட்டம், பரிவாரம், ஆட்கள், சேனை எல்லாரையும் கூட்டிகிட்டு திருடனை பிடிக்கிறதுக்கு ராஜா கிளம்புறாரு. இந்த முழு திருடன் என்ன பண்ணுறேன்னா, வரும்போதே ஒரு ஓலைப்பாய், ஒரு காடை விளக்கு, ரெண்டு கமர்கட் பேக்கெட்டு, ஊறுகாய் இதெல்லாம் வாங்கிட்டு வரோம். நைட் ஆகுது, ஃபுல்லாக இருட்டி போச்சு. கடைக்காரங்கெல்லாம் ஊருக்குள்ளே கடையெல்லாம் வச்சுருக்காங்க. ராஜா இப்போது யார் திருடன் அப்படின்னு அவங்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வராங்க.
அப்போது அந்த சேவகன் ஒருத்தன் வந்து சொல்கிறான் ராஜா கிட்ட, ராஜா யாரோ ஒருத்தன் தெரியல ராஜா, ஊருக்கு வெளியில் உட்காந்துருக்கான் ஒருத்தன் கடை போட்டு அப்படின்னு. அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, அவங்க சேனையெல்லாம் கூட்டிட்டு அங்கே போகிறாரு. பார்த்தா இந்த முழு திருடன் ஊருக்கு வெளியில் யாருமே இல்லாத இடத்துல அந்த ஓலைப்பாயை போட்டு அதில் ஒரு காடை விளக்கு வச்சுட்டு ஊறுகாய் பாக்கெட்டு, கமரக்கட்டு பாக்கெட்டு இதெல்லாம் வச்சுட்டு வேர்க்கடலாம் சின்ன கடை மாதிரி போட்டு உட்காந்துருக்கான். அப்போ ராஜா கேட்குறாரு, ஏண்டா ஊருக்குள்ளே தான் எல்லாம் கடையை வச்சு உட்காந்துருப்பாங்க, நீ என்ன ஊருக்கு வெளியில் யாருமே இல்லாத இடத்துல கடையை போட்டிருக்க, யார் வந்து இங்கே வாங்குவா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவன் சொல்கிறான், ராஜா டெய்லி இங்கே ரெண்டு மூணு பேர் இந்த வழியால் வந்து வந்து போகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் தான் இந்த வர சரக்கெல்லாம் கொடுக்குறேன் நான், அதனால தான் இன்றைக்கி என் கடை போட்டிருக்கேன், அவங்க எப்படியும் இன்றைக்கி வருவாங்க அந்த திருடங்க, நான் அதனால தான் எங்கள் கடை போட்டிருக்கேன்னு அவன் சொல்கிறான். உடனே ராஜா சொல்கிறாரு, சரி நானே அந்த திருடனை பிடிக்க தான் வந்தேன், எப்படியும் இன்னைக்கு வந்தான்னா நானே அவனை பிடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேயே கடையை போட்டு உட்காந்துருவான். இன்னும் கொஞ்சம் டைம் போகுது. அவன் சொல்கிறான், ராஜா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க வந்துடுவாங்க, இந்த மாதிரி உங்கள் சேனையெல்லாம் பார்த்தா அவங்க இந்த பக்கம் வரமாட்டாங்க, அவங்க அப்படியே போயிடுவாங்க, நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், உங்கள் சேனையெல்லாம் ரொம்ப தூரத்தில் போய் நிற்க சொல்லிவிடுங்க, இங்கேருந்து நீங்கள் சைகை கொடுத்தா வர மாதிரி தூரமாக போய் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராஜா சொல்கிறாரு அவங்க சேனைக்கிட்ட, பா எல்லாரும் நீங்கள் தூரமாக போய் நில்லுங்க, என்னோட இந்த மோதிரம் இருக்கும், இந்த நிலா வெளிச்சத்தில் நான் இந்த மோதிரம் ஆடினேன்னா உங்களுக்கு அங்கே வெளிச்சம் வரும், அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு சைகை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடணும் அப்படின்றாரு. அந்த சேனையெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ராஜா மட்டும் இவன் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ இவன் சொல்கிறான், ராஜா நீங்கள் தலைப்பாக பட்டு வேஷ்டி இந்த மாதிரி விலை உயர்ந்த மோதிரம் இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அவனுக்கு தெரியும், இவன் வந்து கடைக்காரன் இல்லை, இவன் பக்கத்தில் யாரோ இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு வரமாட்டான். நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், இந்த பொருள் எல்லாத்தையும் மூட்டை கட்டுங்க, சின்னதாக ஒரு மூட்டை கட்டி ஒரு பையை வச்சுட்டு நீங்கள் சாதாரணமாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு உட்காந்துருங்க அப்படின்னு சொல்கிறான். ராஜாவும் இவன் சொன்ன மாதிரியே உட்காந்துருக்காரு. டைம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்குது. இப்போ அவன் சொல்கிறான், ஸோ இவங்க என்னவோ தெரியல வரல, நீங்கள் உட்காந்துருக்கிறத அவங்க பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கோணி மூட்டையில் உங்களை போட்டுறேன், நீங்கள் நைஸாக கோணி மூட்டையில் ஒளிஞ்சிருங்க, அவனுங்க வந்தோடனே நான் உங்களுக்கு குரல் கொடுக்குறேன், உடனே நீங்கள் வந்து அவங்கள பிடிச்சிடலாம் அப்படின்னோடனே ராஜாவும் அவன் சொன்ன பேச்சை கேட்டு கோணி மூட்டையில் போகிறாரு. இவன் என்ன பண்ணா கோணி மூட்டையை நல்லா கட்டு கட்டி ராஜாவை அப்படியே உட்கார வச்சுட்டு அந்த கடையை அப்படியே விட்டு ராஜாவோட ட்ரெஸ்ஸு அது இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே அந்த இருட்டிலேயே மறைஞ்சு போயிடுறான். ரொம்ப நேரமாக ராஜா வரலையான்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்கெல்லாம் பார்த்துட்டு இப்போ இங்கே வந்து பார்க்குறாங்க. வந்து பார்த்தா ராஜாவை கோணி மூட்டையில் போட்டு கட்டிடுறான். இப்போ ராஜாவை பிரிக்கிறாங்க. ராஜா எழுந்து வெளியில் நின்று பார்க்குறாரு, அந்த ஆளை காணோம். இப்போ இந்த முழு திருடன் மொத்த பொருளையும் ராஜா பொருளையும் எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறான். இப்போ அவங்க அப்பா பார்த்துட்டு, ஆ ஆ வெரி குட்ரா, நீ ராஜா கிட்டே கொள்ளடிச்சு வந்திருக்கியா, அப்போ பெரிய ஆள் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாரு. இங்கே ராஜா என்னடா இது போயும் போயும் ஒரு திருடங்களை ஏமாந்துருமே அப்படின்னு ராஜா நினைக்கிறாரு. பாருங்க, அவன் ராஜாவே ஏமாத்திருக்கான், இருந்தாலும் ஒரு கிரேட்டான திருடன் தான்.
இந்த கால் திருடன் அரை திருடன் இவனுங்க நாலு பேருமே இந்த மாதிரி திருடனாக இருக்காங்களே, அப்போ இவங்க அப்பா ஜெகஜால கில்லாடி, அவர் எப்படிப்பட்ட திருடனாக இருப்பாருன்னு பாருங்கள். அவரோட கதையை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அவர் எப்படிப்பட்ட திருடனாக இருப்பாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த கதையை கமெண்ட்ல எழுதி அனுப்புங்க, பார்ப்போம். பாய். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.